இன்றைக்கி மார்னிங்கே மாடிக்கு போயாச்சு. நல்ல வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் வெயிலில் நிற்கலாம், ஸ்ரீ பாப்பா தான் தூங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் தான் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு சரி வெயில் அடிக்கிற போய் பெட்ஷீட்லாம் துவச்சி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்து மிஷினை ஆன் பண்ணால் மிஷின் ஆன் ஆகவே இல்லை. ஐயோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தா சுவிட்சு போடாமையே ஆன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சுவிட்சை போட்டு மிஷினில் போட்டுட்டு கீழே வந்தேன். மாவு இல்லை இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அத்தை வந்து உளுந்து கஞ்சி அவங்களுக்கு வச்சு கேட்டாங்க. அவங்களுக்கு உளுந்து கஞ்சி வச்சுட்டு எனக்கு ஸ்டிக்கு ஹிப்பி நூடுல்ஸ் தான் பண்ணேன். அவள் சாப்பிடவே மாட்டா ஹிப்பி நூடுல்ஸ்லாம். சரின்னு அவளுக்கு கொஞ்சம் உளுந்து கஞ்சி அவளுக்கும் கொடுத்தாச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஹிப்பி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்ரீ அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தா புகையை பிடிச்சிட்டு. செம்ம காமெடியாக இருந்துச்சு அவள் பண்ணுறது. வர வர சாமி மேலே ரொம்ப ஆர்வமாக இருக்குது குழந்த. உங்கள் குழந்தைங்களும் இப்படி இருக்காங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சிலிண்டர் போட அண்ணன் வந்திருந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப்.